ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து எங்கே போய்ட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா உளுந்து உடைக்கிறதுக்கு நாங்கள் வந்து ரைஸ் மில்லுக்கு போகிறோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், போகிற வழியில் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், போகிற வழியில் வந்து நெல்வெளி நெல்லுலாம் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நெல் வந்து களை பறிச்சிட்டு இருக்காங்க பாருங்கள். நிறைய தென்னை மரம், வேப்ப மரம், மாங்காய் மரம் நல்லா சூப்பர் சூப்பராக இயற்கையாக அழகாக இருக்குது. பார்க்கவே பளிச்சுன்னு நல்லா பச்சையாக சூப்பராக இருந்தது பாருங்கள். இது வந்து களை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து உளுந்து உடைக்க தாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகிறோம். நம்ம கொல்லையில் வந்து உளுந்து விரைச்சது, உளுந்துக்கு மருந்து அடித்தது, உளுந்து வந்து மிஷின் வச்சு அரைத்தோம் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்க. அந்த உளுந்து தான் இப்போ நான் மிஷினுக்கு காய வச்சு கொண்டு வந்திருக்கேன் அரைக்கிறதுக்கு, உடைக்கிறதுக்கு இட்லிக்கு. பாருங்கள், நம்ம வந்து மிஷினுக்கு வந்து வந்துட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது வந்து மாவு அரைக்கிறது, இது வந்து நம்ம நெல் அரைப்போம் இல்லையா அந்த மிஷினு. பாருங்கள், இப்போ நம்ம வந்து உளுந்து உடைக்க வந்திருக்கோம். உளுந்து உடைக்கிற மிஷின் வந்து அங்கே கடைசியாக இருக்குது பாருங்கள். அதாங்க ஃப்ரெண்ட்ஸ் உளுந்து உடைக்கிற மிஷினு. பாருங்கள், இது வந்து நெல் அரைச்சிட்டோம்னா சலிக்கிறதுங்க ஃப்ரெண்ட்ஸ். கல் வேறு, நொய் வேறு, அரிசி வேறு வரும், அதனால் சலிக்கிறது. பாருங்கள், இப்போ வந்து நம்ம வந்து இந்த மிஷினில் ஃபஸ்ட்டு பாத்திரம் வந்துட்டோம். பாத்திரம் வெளியே வரோம். பக்கத்தில் களத்துலாம் முத்து சோளம் காஞ்சதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எடுத்துகிட்டு வந்த உளுந்து. பாப்பா பாருங்கள், நானும் பாப்பா தான் வந்தோம். பாப்பா வந்து உளுந்து அந்த மிஷின்கிட்ட வந்து உளுந்து வந்து சாக்கை தூக்க முடியலன்னு சொல்லிட்டு கீழே வச்சு இழுத்துகிட்டே போகிறாங்க. போகும்போது சாக்கை வந்து அவுத்துக்குச்சு. அதனால் சொல்லிட்டு சரி அப்படின்ட்டு அப்படியே கட்டாமல் திரும்பி இழுத்துகிட்டே போகிறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தாங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு பெரிய பெரிய வேலை ஒன்று வந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நீங்களே இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள் எங்களுக்கு என்ன பெரிய வேலை வந்துச்சுன்னு. நாங்களும் எவ்வளோ ஆசையாக போனோம். சரி போனதை நம்ம உளுந்து உடச்சி கொடுத்தா சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடலான்னு. ஆனால் அங்கே போனால் தெரியுது நமக்காக பெரிய வேலை ஒன்று காத்துட்டு இருந்துருக்கு. அது என்ன வேலைன்னு நீங்களே பாருங்கள். பாப்பா வந்து சாக்கு வந்து அங்கேயே அவுத்துச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே இழுத்துட்டே வந்துட்டாங்க. ஒரு சாக்கு ஒன்று எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு வந்தோம். ஏன்னா அந்த உளுந்து உடச்சோம்னா தவிடு கொஞ்சம் வரும், அப்புறம் நம்ம உடைக்கிற உளுந்து ஒன்று வரும். உளுந்து ஒரு சாக்கிலும் தவிடு ஒரு சாக்கிலும் பிடிக்கலான்ட்டு எடுத்துகிட்டு வந்தோம் பாருங்கள். இது வந்து உளுந்து இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எடுத்துகிட்டு வந்த உளுந்து உடைக்கிறதுக்கு பாருங்கள். அந்த கவரில் வந்து பிஞ்சு உளுந்துங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இந்த சலிக்கும் போது கிழவி இல்லையா, அந்த பிஞ்சு உளுந்து எடுத்துகிட்டு வந்தோம் பாருங்கள். மிஷின் வந்து இதாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த உளுந்து உடைக்கிற மிஷினு பாருங்கள். நம்ம வந்து உளுந்துல வந்து எடுத்து வச்சிட்டோம். நம்ம மிஷின்காரன் வந்து பாப்பா கூப்பிட போயிருக்குது பாருங்கள். பாப்பா வந்து மிஷின்காரில் வந்து கூப்பிட போயிருக்கிறாங்க பாருங்கள். இதில் நெல் அரைக்கிற மிஷின் நிறைய சூப்பர் சூப்பராக மிஷின்லாம் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களா. இதான் ஃப்ரெண்ட்ஸ் எடை வைக்கிற மிஷினு. நம்ம வந்து உளுந்து எடுத்துகிட்டு போனால் ஒரு கிலோ கணக்கு தான் நமக்கு வந்து உடைப்பாங்க. நம்ம கிலோ எத்தனை கிலோ வருதோ அத்தனை கிலோவுக்கு அவங்க ஒரு கிலோ மேலே எவ்வளோ சொல்கிறாங்களோ நமக்கு எத்தனை கிலோ வருதோ அத்தனை கிலோ வந்து நம்ம வந்து காசு கொடுத்து உடச்சிட்டு வந்துடலாம் பாருங்கள். வெளியே வந்து பாப்பா வந்து மிஷின்காரங்களை கூப்பிட போயிருக்கிறாங்க பாருங்கள். வெளியில் வந்து சூப்பராக அந்த பூச்செடிலாம் அழகாக வச்சுருக்குறாங்க பாருங்களா. சூப்பர் சூப்பராக பூச்செடி இருக்குது. அந்த வேப்ப மரம்லாம் பாருங்களா சூப்பராக இருக்குது. கத்தாழை செடி நல்லா சூப்பர் சூப்பராக இருக்குது. பாப்பா மிஷின்காரங்களை கூப்பிட்டு வந்துடுச்சு பாருங்கள். மிஷின்காரங்க வச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ் பெரிய ஆப்பு இப்போ பாருங்கள். அது என்னென்னு பார்த்துட்டே இருங்க. ஃபஸ்ட்டு வந்து அவங்க மிஷின் ஆன் பண்ணி மேலே வந்து டஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த டஸ்ட்லாம் ஃபஸ்ட்டு தட்டி விட்றதுக்கு மிஷின் போட்டு மேலே டஸ்ட்டு அந்த ஏதாவது அடுத்தவங்க உடச்ச உளுந்து மேலே ஒன்று ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த உளுந்து தட்டி விட்டுட்டு இருந்தாங்க. மிஷின் வந்து க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம உளுந்து போடுவாங்க. பாப்பா வந்து மிஷின் அந்த உளுந்து வந்து அவுத்து வச்சாங்க இல்லையா, அவங்க வந்து பார்க்குறாங்க உளுந்து வந்து எப்படி இருக்குன்னு. கடைசியில் உளுந்து பார்த்துட்டு அதில் கல் இருக்குது, கல்லை பொறுக்கிட்டு வாங்க, இல்லை மிஷினில் இருக்க கல் உடச்சிக்கிட்டாங்க. நாங்கள் வந்து கீழே கொட்டி உளுந்தில் கல்லை பொறுக்கிறோம் பாருங்கள். ஏன்னா அப்புறம் வீட்டுக்கு கொண்டு போனால் திரும்பி அப்புறம் இன்னும் ஒரு நாள் நம்ம உடைக்க வரணும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அங்கேயே கீழே கொட்டி கல்லெல்லாம் பொறுக்கிறோங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். இந்த மாதிரி சின்ன குட்டி குட்டி கல் தான் இருக்குது. நாங்கள் சலிச்சு தான் கொண்டு வந்தோம், கீழே சின்ன சின்ன மண் இல்லாமல். அது வந்து பெரிய பெரிய மண்ணெலாம் வந்து மிஷினில் வந்து உடச்சோம்னா அந்த மிஷினில் வந்து லைட்டாக பொக்க பொக்கையாக உடஞ்சிரும் கல். மிஷினில் கல் உடஞ்சதுன்னா அப்புறம் வந்து பயிர் வந்து கரெக்டாக சேமாக உடையாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கல் பொறுக்கி எடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டாங்க. நம்ம வீட்டுக்கு கொண்டு போனால் திரும்பி நமக்கு அடுத்த நாள் கொண்டு வர கஷ்டமாக இருக்குன்னு நானும் பாப்பாவும் கீழே அங்கே ஷெட்டு போட்டிருந்தாங்க. ஷெட்டு கிட்ட கொட்டி நானும் பாப்பா வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு பொறுக்கிட்டு தான் பாருங்கள். எங்களுக்கு பெரிய வேலையே இதாங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு பெரிய வேலை பாருங்கள். கீழே கொட்டி பொறுக்கிட்டு இருக்கோம். பாப்பா பாவம் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ ஆசையாக வந்தாங்க சீக்கிரம் போயிடலான்னு. திரும்பி எல்லாமே நாங்கள் எடுத்து கீழே கொட்டிக்கிட்டு ஒன்று ஒன்றா கல், ஆனால் அதிகம் இருக்காதுங்க, சும்மா லைட்டாக ஒரு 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 கல் தான், எங்கேயோ ஒரு கல் தான் இருக்கும். அவங்க வந்து மிஷினில் கல் பட்டாவே கல் லைட்டாக மிஷின் பொக்கையாயிடுச்சுன்னா உளுந்து வந்து கரெக்டாக உடையாதுன்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து எப்படியோ கல் ஃபுல்லாக பொறுக்கிட்டோம் பாருங்கள். கடைசியாக ஃபைனலாக பாப்பா வந்து தள்ளி விட்டாங்க. கல் வந்து பொறுக்கிட்டோம். அதிகம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் தான். இல்லை நாங்களும் பாப்பா சேர்ந்து பொறுக்கி விட்டோம் பாருங்கள். பாப்பா கும்பலாக பொறுக்கிட்டு சாக்கில் வந்து அள்ளுறாங்க பாருங்கள். பாருங்கள், முன்னாடி வந்து நமக்கு வந்து இந்த இடம்லாம் இந்த மாவு அரைச்ச காய வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன வேலை இருந்ததுன்னா கீழே கொட்டி நம்ம இந்த மாதிரி பொறுக்கிக்கலாம் பாருங்கள். அதுதான் அழகாக சிமெண்ட் போட்டு வச்சுருக்காங்க. பாப்பா வந்து பள்ளிட்டாங்க, மரத்தில் வந்து கூட்டி கூட்டி அள்ளுறாங்க பாருங்கள். பாருங்கள், கூட்டி அள்ளி போட்டுட்டாங்க. கூட்டி அள்ளி போட்டுட்டு போய் மிஷின்காரில் போய் கூட்டிட்டு வான்னு சொன்னால் பாப்பா போய் மிஷின்காரில் கூப்பிட்டு வந்துட்டாங்க பாருங்கள். முன்ன வந்து ஒரு அண்ணா வந்தாங்க. இப்போ வந்து அவங்க தம்பி வந்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்து குட்டி தம்பி தான் நமக்கு வந்து உளுந்து உடச்சி கொடுத்தான் பாருங்கள். அவன் வந்து உடனே அக்கா சாக்கில் பக்கெட்டில் கொட்டி வைங்க, ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொட்டினா தான் உடையும், அதிகமாக கொட்டினா அந்த ஏன்னா மேலே சின்ன தொட்டி தானே, அதனால் ரொம்ப வெளியே வந்துடும்னு சொன்னான். பக்கெட்டில் கொட்டி வச்சேன். அவனே ஒரு பக்கெட் கொட்டிட்டான் பாருங்கள். அழகாக மிஷின் வந்து நமக்கு பருப்பை வந்து எப்படி உடச்சி கொடுக்குதுன்னு பாருங்கள். நம்ம மேலே கொட்டிட்டோம்னா அழகாக அது உள்ளே ஏந்திர கல் மாதிரி இருக்குங்களாம், அப்படியே அழகாக உடச்சி கொடுத்துருது பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அது உள்ளே உளுந்து எந்த எப்படி இறங்குதுன்னு அழகாக உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா சூப்பராக வருது பாருங்களா. அப்படியே அழகாக பருப்பு அப்படியே ரெண்டு ரெண்டு ரெண்டாக அழகாக உடச்சி கொடுக்குது பாருங்களா. சூப்பராக வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மேலே கொட்டினோம்னா கீழே வந்து அழகாக உடச்சி கொண்டு வந்துடும். நமக்கு வந்து தவிடு ஒரு பக்கம், நமக்கு வந்து இந்த உடச்ச உளுந்து ஒரு சைடு வந்துடும். நமக்கு வந்து புடைக்கிற வேலை எதுவுமே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூப்பராக டஸ்ட்டு எதுவும் இல்லாமல் பருப்பு கொண்டு போய் அப்படியே இட்லிக்கு உரைச்சிடலாம். அந்த மாதிரி அந்த அளவுக்கு நல்லா க்ளீனாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. கையில் டஸ்ட்டு அந்த எதுவுமே இல்லை பார்த்தீங்களா. தோல் வேறையே வந்துடும் பாருங்கள். பாப்பா வந்து இப்போ வந்து இன்னும் ஒரு பக்கெட் எடுத்துகிட்டு போய் கொட்ட போகிறாங்க பாருங்கள்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா வந்து கொட்டிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அதெல்லாம் ஒரு ஒரு பக்கெட்டு கொட்டினா தாங்க ஃப்ரெண்ட்ஸ் அது சின்ன தொட்டினால கரெக்டாக இருக்கும் பாருங்கள். பாப்பா தான் கொட்டிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம வந்து கடைசியாக முடிய போது கடைசி பக்கெட் வந்து கொட்டிட்டாங்க. பக்கெட்டில் கொட்டி வச்சா நம்ம வந்து கொட்டுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் மிஷினை தூக்கி கொட்டுறதுக்கு. அதனால் பாப்பா வந்து ரெண்டு பக்கெட்லையும் கொட்டி வச்சிட்டாங்க. அவ்வளோதான், இனிமேல் இது கொட்டுறது கிடையாது. பாருங்கள் அவ்வளோ அழகாக வருதுன்னு. அந்த புழுதி ஃபுல்லாக கீழே அந்த ஜல்லாட்டில் இறங்கி பக்கத்தில் வந்து நமக்கு வந்து இந்த அந்த தவிடு மாதிரி வந்துடும். இது வந்து மாட்டுக்கு கொண்டு போய், நம்ம வீட்டில் வந்து மாடு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அது நம்ம வந்து மாட்டுக்கு கொண்டு போய் மாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம் அந்த தவிடு. பாருங்கள், இது வந்து பிஞ்சு உளுந்து ஃப்ரெண்ட்ஸ். அந்த மிஷினுக்கும் அந்த உடைக்குது இல்லையா, அந்த உடைக்கிற மிஷினுக்கும் அகப்படாது ஒன்று ஒன்று வெளியில் வந்துடும். அது நம்ம தனியாக பிரித்து கொடுத்துருவாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா மேலே கொட்டினோம்னா அழகாக உள்ளே உடச்சி வெளியில் வந்துடுது. பருப்பு ஒரு விதம், அந்த தவிடு ஒரு விதம், அந்த பிஞ்சு ஒரு விதம் அழகாக வந்துடுது பாருங்கள். பாப்பா வந்து இப்போ இங்கே கொஞ்சம் சொதப்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். கொட்டும் போது கொஞ்சம் கொஞ்சம் கீழே கீழே கொஞ்சம் லைட்டாக சிந்திருவா பாருங்கள். அடுத்த பக்கெட்டு பாருங்கள், சூப்பராக கொட்டிட்டாங்க. இன்னும் ஒரு பக்கெட்டு தான் இருக்குது. அது கொட்டியை உடச்சாச்சுன்னா வேலை முடிஞ்சு பாருங்கள். எவ்வளோ பருப்பு வந்துச்சு பாருங்களா. இப்போ இந்த பக்கெட்டு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் கொட்டுறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சொதப்பிட்டா பாருங்கள். ஏன்னா அவளால் கை தாங்கி கொட்ட முடியல, அதனால தான் கொஞ்சம் லைட்டாக கீழே கொட்டிட்டா பாருங்களா. பாருங்கள், ஏன்னா அதுக்கு நமக்கு வந்து ஏறி கொட்டுறது வந்து ஸ்டெப்பு வச்சுருப்பாங்க படிக்கிட்டு பாருங்கள். அதனால் அவங்களால கை தாங்கி கொட்ட முடியல. அந்த சின்ன தொட்டி அது பார்த்தீங்களா சின்னதாக தான் இருக்குது அந்த அந்த தொட்டி. அதனால் அது அவளால் கொட்ட முடியல, லைட்டாக வெளியே வந்துருச்சு அது. பாருங்கள், அது வந்து மாட்டுக்கு தவிடு. அந்த பக்கெட் ரொம்பிச்சுன்னு சொல்லிட்டு அந்த தம்பியை கொண்டாந்து சாக்கில் நம்ம கொட்டி கொடுத்துட்டான். பருப்பு பார்த்தீங்களா நல்லா சூப்பராக வந்துச்சு பார்த்தீங்களா, ரெண்டு ரெண்டாக அழகாக உடஞ்சிச்சு பாருங்கள். இந்த சின்ன தம்பி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு வந்து உளுந்து உடச்சி கொடுக்குறான் பாருங்கள். அது உள்ளே அந்த இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த தொட்டி. அந்த தொட்டியில் வந்து உளுந்து நம்ம ஏந்தத்தில் உடச்சி எப்படி அழகாக உள்ளே போகுமோ அந்த மாதிரி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து அழகாக உள்ள கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போயிட்டு இருந்து பாருங்கள். பருப்பு வந்துட்டு நமக்கு ரெடி ஆகிடுச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது நம்ம வந்து இப்போ வந்து இதான் நம்ம பெரிய சாக்கில் வச்சிருந்த உளுந்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாப்பா கொட்டுறது வந்து நம்ம வந்து ஒரு கவரில் வச்சுருந்தோம் இல்லையா பிஞ்சு உளுந்துன்னு சொல்லிட்டு, அந்த பிஞ்சு உளுந்து வந்து இப்போ தனியாக நம்ம அரைக்கிறோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அது வந்து அந்த நம்ம இப்போ நல்ல உளுந்து கூட கொட்டினா அது கொஞ்சம் சரி வராதுன்னு சொல்லிட்டு தனியாக தான் வீட்டில் கொடுத்து விட்டாங்க. நாங்கள் அது மாதிரி தனியாக தான் எடுத்துகிட்டு போனோம் பாருங்கள். தம்பி அள்ளி பார்க்குறான் உளுந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து நம்ம தனியாக கவரில் வச்சுருந்த உளுந்துங்க ஃப்ரெண்ட்ஸ் இது பாருங்கள். ஏன்னா இது கொஞ்சம் பிஞ்சு உளுந்துனால நமக்கு வந்து அது இட்லிஸ் நல்லாயிருக்கும், நல்லா இல்லாத இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தனியாகவே உடச்சி எடுத்துகிட்டு வந்தோம். ஓரளவு கொஞ்சம் சுமாராக நல்லா தான் இருந்துச்சு. இதுவும் தனியாக தான் நான் பக்கெட்டில் பிடிச்சிக்கிட்டோம் பாருங்கள். இது வந்து நல்ல உளுந்து நாங்கள் வந்து அண்ணக்குள்ளே பிடிச்சிட்டோம் பாருங்கள். பக்கெட்டில் இருக்கிறது தான் நம்ம வந்து அந்த பிஞ்சு உளுந்து பாருங்கள். பாப்பா சூப்பராக கையில் அள்ளி காட்டுது பார்த்தீங்களா. ஒரு குட்டி உளுந்து கூட முழு உளுந்து இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூப்பராக உடச்சி கொடுத்துட்டாங்க பாருங்கள். நல்லா சூப்பராக உடச்சி கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அவங்க வந்து கடைசியாக தள்ளி விட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சைடில் ஒன்று ஒன்று இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கையால் அந்த குட்டி தம்பி வந்து தள்ளி விட்றான் பாருங்கள். இவன் பாருங்கள், அழகாக தள்ளி விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். வேலை முடிஞ்சிச்சு, மிஷின் ஆஃப் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவன் பாருங்கள், மிஷின் ஆஃப் ஆகிடுச்சு. பாருங்கள், பாப்பா வந்து சாக்கில் பிடிச்சி ரெடி பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். போகிற வழியில கொல்லை இந்த வயல்வெளிலாம் சூப்பர் சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், கோவில்லாம் அழகழகாக இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கோவில் வயல்வெளி இயற்கையாக நல்லா செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் உளுந்து உடைக்க மிஷினுக்கு போனோம் இல்லையா, அந்த போகிற வழியில் நாங்கள் வந்து எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊருக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் உளுந்து உடைக்க போனோம். பாருங்கள், நல்லா சூப்பர் சூப்பராக இயற்கையாக அழகாக இருந்துச்சு. பாருங்கள், இது மாதிரி நீங்களும் உளுந்து உடைக்கல, நீங்கள் வீட்டிலேயே இயந்திரத்தில் உடைப்பீங்களா, இல்லை இது மாதிரி மிஷின் கொண்டு போய் உடைப்பீங்களான்னு சொல்லிட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து மொத்தமாக வந்து மிஷின் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் உடைச்சிப்போம். பாருங்கள், வீட்டுக்கு வர வழியில் ஆடு மேயிறது இயற்கையாக சூப்பராக பார்க்க அழகாக இருந்துச்சு. Bye friends.